2004ஆம் ஆண்டு இதே நாளன்று தமிழ்நாட்டு மக்களின் மனதில் அழியாத சுவடுகளை ஏற்படுத்தி சென்ற சுனாமியின் 19வது நினைவு தினம் இன்று. இதுகுறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். இந்தியாவில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகளில் மறக்க முடியாத ஒன்றாக கடந்த 2004ஆம் ஆண்டு இதே நாளில் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட tsunami உள்ளது. இந்தோனேஷியாவில் உள்ள சுமத்ரா தீவுக்கடல் பகுதியில் ஏற்பட்ட பலம் வாய்ந்த நிலநடுக்கத்தால் tsunami என்னும் ஆழிப்பேரலை 30 மீட்டர் உயரத்திற்கு உருவாக்கி 14 நாடுகளில் கடலோர பகுதிகளை சூறையாடியது. இந்தியா, இந்தோனேஷியா, இலங்கை, மாலத்தீவு, தாய்லாந்து, மலேசியா உள்ளிட்ட 14 நாடுகளில் கரையோரம் வசித்த மக்களின் உயிர்களை சூறையாடிய இந்த பேரிடரில் சுமார் 2,29,866 பேர் உயிரிழந்தார்கள். 43,786 பேர் காணாமல் போனார்கள். தமிழ்நாட்டில் சென்னை, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி மாவட்டங்கள் என சென்னை முதல் குமரி வரை கடலோரத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் இந்த பேரிடர் சூறையாடி சென்றது. இதில் 10,000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்த நிலையில் நாகப்பட்டினத்தில் மட்டும் சுமார் 6,000த்திற்கும் மேற்பட்டோர் சுனாமியில் சிக்கி உயிரிழந்தனர். கடலூரில் 610 பேரும் சென்னையில் 206 பேரும் இறந்தனர். வயது வித்தியாசமின்றி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உயிர் நீத்தனர். இதையடுத்து சுனாமியால் காலமானவர்களின் நினைவாக ஆண்டுதோறும் டிசம்பர் 26ஆம் தேதி, அதாவது இன்று tsunami நினைவு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்றுடன் tsunami பாதிப்பு ஏற்பட்டு 19வது ஆண்டு நிறைவடைந்துள்ளது. தமிழகத்தில் ஏற்பட்ட tsunami பாதிப்பின் நினைவாக கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் tsunami நினைவு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. சுனாமியால் உயிர் நீத்தவர்களின் நினைவாக தமிழகம் முழுவதும் கடலோர மாவட்டங்களில் நினைவுச் சின்னங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கடலோரம் வசிக்கும் கிராம மக்கள் கடலில் பால் ஊற்றி பூக்களை தூவி இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வரும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களும் மீனவ அமைப்பினரும் பங்கேற்று தங்களுடைய ஆறுதலையும் தெரிவிப்பார்கள். சிலர் சுனாமியால் பறிகொடுத்த தங்களது சொந்தங்களின் நினைவாக கோவில் கட்டி வழிபட்டு வருகின்றனர். இயற்கை சீற்றங்களால் பொருளாதார இழப்பு ஏற்பட்டாலும் tsunami போன்ற பேரிடர்கள் ஏற்படுத்தும் உயிரிழப்புகள் மக்கள் மனதில் காலத்திற்கும் மாறாத வடுவாக மாறியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.